உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு அடுத்த பகுதி, அடுத்த பாகம் அப்படிங்கிறது எதனுடைய எந்த தலைப்பினுடையதுன்னு பார்த்துட்டோம்னா, HEALTH IS WEALTH, அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற தலைப்பினுடைய 20வது பாகம். இந்த 20வது பாகத்தில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ இன்றைக்கி ரத்த தானம் அப்படிங்கிறது பரவாயில்ல, மக்கள்கிட்ட நல்ல ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சு வந்தாலும் அதுலேயும் ஒரு குறைபாடு ஏற்பட்டிருக்குது. அது என்னன்னு பார்த்துட்டோம்னா, அந்த ரத்த தானம் பண்ணுறதுல ரத்த தானம் பண்ணிட்டா உடம்புல இருந்து அந்த பழைய ரத்தம் வெளியேறினதுக்கப்புறம் உடலுக்குள்ளார ஒரு விதமான ஒரு சௌகரியமான ஒரு சுகமான ஒரு மாற்றம் மனிதர்கள் மக்கள் மத்தியில் ஏற்படுறதுனால அதில் சில பேர், எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது, சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு முறை அதை ரத்த தானம் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது 90 நாள் காத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு பொறுமை இருக்கிறது இல்லை. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவசரப்பட்டு அடுத்து ஒரு வாரத்துலேயோ அல்லது ஒரு மாதத்துலேயோ இன்னொரு பக்கம் வேறு பக்கம் வேறு ஒரு ரத்த வங்கி அல்லது அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய அரசு மருத்துவம் இந்த மாதிரியான இடங்களில் போய் அதை முன்னே ரத்த தானம் பண்ணினதை மறைச்சிட்டு அடுத்த முறையாக வந்து பண்ணிடுறாங்க. அதாவது 90 நாட்கள் முடிவதற்கு முன்னாடியே. இதனால் என்ன ஆகுதுன்னா, அவங்க உடம்புல அந்த ஒரு புதிதாக சுரக்கப்பட்ட அந்த பிஞ்சு அல்லது அந்த ரத்த பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, புது ரத்தம், அந்த ரத்தம் என்ன ஆகுதுன்னா வந்து உடம்புக்குள்ளார சர்க்குலேட்டு சுத்திகரித்து வர்றதுல வந்து குறைவான நேரமே ஏற்படுது. இதனால் என்ன ஆகுதுன்னா, அவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட, அதாவது 90 நாட்களுக்குள்ளே ரத்த தானம் பண்ணிடுறதுனால அவசரப்பட்டு இரண்டாவது முறையாக இல்லை அது எத்தனாவது முறையோ அவங்க மறுபடியும் அடுத்ததாக பண்ணிடும்போது அவங்களுக்கு அந்த ரத்தத்தினுடைய இதெல்லாம் குறைஞ்சிருது. அந்த பிளேட்லெட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ரத்தம் ரத்தத்தினுடைய அளவு குறைஞ்சி நரம்பெல்லாம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது, மயக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. இது சமூகத்தில் எத்தனை பேர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் அவங்க தங்களையே அதாவது தங்களை உட்படுத்திக்கிட்டு இன்னும் பிரச்சனையில் இருக்கிறாங்க, அது மூலமாக ஏதாவது வியாதிகள் வருதா, இது எல்லாத்தையும் நம்ம அரசாங்கம் கண்டிப்பாக உற்று நோக்கணும். நோக்கி இது என்ன பண்ணணும்னா, ரத்த தானம் பண்ண வரவங்களுக்கு நீங்கள் ரத்த தானம் பண்ணி எத்தனை நாட்கள் ஆகுது அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பயோமெட்ரிக் சிஸ்டமும் கொண்டு வரணும். அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை, கை விரல் ரேகையை அதில் வைக்க சொல்லி, இதுக்கு முன்னாடி எந்த ரத்த வங்கியில் கடைசியாக ரத்த தானம் பண்ணியிருந்தாங்க, அது ரத்த தானம் பண்ணி எத்தனை நாள் ஆகுது, ஒரு ரத்த தானம் பண்ணதுக்கப்புறம் 90 நாட்கள் குறைஞ்சது ஆயிடுச்சா, இல்லை அது 90 நாட்கள் ஆகாமல் அவங்க அவசரப்பட்டுக்கிட்டு ரத்த தானம் பண்ணுறேன்ட்டு வராங்களா, இதையெல்லாம் கண்காணித்து அவங்க அவங்க ஏதோ ஒரு அறியாமையில் இல்லை உடலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது, அது இன்னும் நம்ம பண்ணிடலாம், பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும்னு அவங்களா சுயமாக முடிவெடுத்துட்டு வராங்களா, அது எல்லாத்தையும் நல்லா ஒரு கராராக அதை கண்காணித்து அப்படி குறைஞ்ச நாட்களில் மீண்டும் ரத்த தானம் பண்ண வந்தாங்கன்னா அவங்கள நிராகரித்து அவங்களுடைய ரத்த தானத்தை ஏற்பதை வந்து நிராகரிச்சுட்டு அவங்கள வெளியில் அனுப்பிடணும். மருத்துவ அதாவது இந்த ரத்த வங்கியிலோ அல்லது மருத்துவமனைகள்லையோ ஏதோ ரத்த தானம் பண்ண வரவங்க ரொம்ப அரிதாக இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டும் அவங்க ரத்தத்தை ஏற்கக்கூடாது. அந்த இது மாதிரியான அந்த ஒரு ரத்த தானத்தில் இன்னும் ஒரு பலதரப்பட்ட மேம்பாடுகளை கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அவங்கள நான் அப்படி வந்தாங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு நான் 90 நாட்கள் நீங்கள் முந்தைய ரத்த தானத்துக்கு பிறகு 90 நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரத்த தானத்துக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற விஷயத்த அந்த ஒரு விழிப்புணர்வும் அவங்களுக்கு ஏற்படுத்தணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த காணொலி மூலம் இந்த காணொலி என்னுடைய காணொலிகளே மிகவும் குறுகிய நேர காணொலியாக இருக்கும். அதனால் இந்த காணொலியை யார் வேணாலும் எத்தனை முறை வேணாலும் திருப்பி திருப்பி போட்டு பார்க்கலாம். இது சமூக விழிப்புணர்வு. அதனால் இந்த காணொலியை நீங்கள் தாராளமாக உங்களுடைய அண்டை வீட்டார் இல்லை நண்பர்கள் அல்லது உங்களுடைய புதல்வர்கள், புதல்விகள், அப்புறம் என்ன சொல்கிறது, என்ன பேரன் பேத்திகள் யாருக்கு வேணாலும் நீங்கள் இது கொடுத்து இந்த காணொலியை காமிச்சு இதில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். பெரியவங்களாக இருந்தால் சொல்லுங்கள், சின்னவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்களோடு இதை பகிர்ந்துக்கிட்டு நல்லா இதை பற்றி ஒரு வாக்குவாதம் பண்ணி விவாதம் பண்ணி அந்த கமெண்ட்டை எனக்கு கொண்டாந்து என்னுடைய காணொலியினுடைய இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு இதோட சிறப்பான ஒரு கருத்துக்களோடு உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.